தொடர்ந்து மற்றொரு அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முதலமைச்சரை விமர்சித்து அவதூறாக பேசிய வழக்கில் cv shanmugam நிபந்தனையற்ற மன்னிப்பு கோர வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவு விதித்திருக்கிறது. முதலமைச்சர் MKStalin குறித்து முன்னாள் அமைச்சர் cv shanmugam பேசியது தவறு என உச்சநீதிமன்றம் அறிவுரை வழங்கியுள்ளது. அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் தலைமை செய்தியாளர் சிவா. வணக்கம் சிவா, உத்தரவு குறித்தான முழு விவரங்கள் என்ன?
சாரா, முதலமைச்சரை விமர்சித்து அவதூறாக பேசிய வழக்கில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் என்று முன்னாள் அமைச்சரும் தற்போதைய மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய சி.வி. சண்முகத்திற்கு உச்சநீதிமன்றம் அதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. முதலமைச்சர் குறித்து அவதூறாக பேசிய அதிமுக எம்பி சி.வி. சண்முகத்துக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தது மட்டுமல்லாமல் இது போன்ற ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துவது தவறான ஒன்று, பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்ற ஒரு அறிவுரையையும் வழங்கியிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் மதுபான விற்பனை, கஞ்சா புழக்கம், 12 மணி நேர வேலை தொடர்பான சட்ட திருத்தம், வடமாநில தொழிலாளர்கள் தமிழகத்தை விட்டு வெளியேறுவது தொடர்பாக அதிமுக முன்னாள் அமைச்சரும் எம்பியுமான cv shanmugam Tamil Nadu அரசையும் முதலமைச்சரையும் அது தொடர்பாக நடைபெற்ற கண்டன கூட்டத்தில் விமர்சித்து பேசியிருந்தார். இந்த விவகாரம் மூலமாக அரசு மற்றும் முதல்வருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவித்ததாக கூறி சி.வி. சண்முகத்திற்கு எதிராக 4 அவதூறு வழக்குகளை விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்தது. தன் மீதான அவதூறு வழக்குகளை ரத்து செய்ய கோரி cv shanmugam Chennai உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்திருந்தார். இந்த வழக்குகளை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் பதிவு செய்யப்பட்ட 4 வழக்குகளில் மத்திய அரசை கண்டு தமிழக அரசு பயப்படுவதாக கூறி கஞ்சா முதலமைச்சர் என விமர்சித்ததற்காக தொடரப்பட்ட 2 வழக்குகளை ரத்து செய்து உத்தரவை ஏற்கனவே பிறப்பித்திருந்தது. அதே நேரம் தொழிலாளர் சட்டம் குறித்து 420 அரசு என்று cv shanmugam பேசியதற்காக பதிவு செய்யப்பட்ட 2 வழக்குகளை ரத்து செய்ய மறுத்து விசாரணையை எதிர்கொள்ளவும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் ஏற்கனவே கடந்த மாதம் அதற்கான உத்தரவை பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில்தான் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் cv shanmugam மேல்முறையீடு செய்திருந்தார். அந்த மனுவில் தான் நேரடியாக முதல்வரை விமர்சிக்கவில்லை, தமிழ்நாடு அரசை மட்டுமே விமர்சித்துள்ளேன், அதில் தவறு ஏதும் இல்லை என்றும் தன் மீது இருக்கக்கூடிய அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவே இந்த அவதூறு வழக்குகளை அரசு பதிவு செய்திருக்கிறது. எனவே இரு வழக்குகளில் விசாரணை எதிர்கொள்ள உத்தரவிட்ட சென்னை உயர்நீதிமன்றம் அந்த உத்தரவுக்கு தடை விதித்து தன் மீதான வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கையை உச்சநீதிமன்றத்தில் முன்வைத்திருந்தார். எனவே இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது cv shanmugam பேசியது ஒரு தவறான ஒரு அணுகுமுறை. எனவே முதலமைச்சர் குறித்து அவர் இவ்வாறு பேசியது கண்டிக்கத்தக்கது. எனவே அவர் ஒரு நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரி பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்து இந்த வழக்கை அக்டோபர் 15ஆம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கின்றது. சாரா.
விவரங்களுக்கு நன்றி சிவா.